ஒடிசா மாநிலம் சம்பல்பூர் மாவட்டம் ராயர்கோல் வனப்பகுதியில் அமைந்துள்ள பீமா மண்டலி குகைகள் ஹரப்பா மொஹஞ்சதாரோ காலத்துக்கும் முந்தைய மனித குடியிருப்புகளுக்கான சான்றுகளை வெளிப்படுத்தக்கூடும் என தொல்லியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இங்கு நடைபெற்று வரும் அகழாய்வுகள் சுமார் பதினைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே மனிதர்கள் வாழ்ந்திருக்கலாம் என்பதை சுட்டிக்காட்டுகின்றன. குகைகளின் சுவர்களில் காணப்படும் பாறை ஓவியங்கள், கல் செதுக்கல்கள் மற்றும் வேட்டை கருவிகள் தொல்லியல் ஆய்வு இந்தியாவின் கவனத்தை ஈர்த்துள்ளன. கண்டெடுக்கப்பட்ட மண்பாண்ட துண்டுகள் மற்றும் ஊசி போன்ற கல் கருவிகள் கார்பன் டேட்டிங் ஆய்விற்காக அனுப்பப்பட்டுள்ளன. பீமா மண்டலி குகைகள் கற்கால மனித நாகரிகத்தின் சுவடுகளைக் கொண்டதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றன. உலோகங்களை அறியாத காலத்தை சேர்ந்த கத்திகள், கல் பிளேட்கள், வேட்டை கருவிகள் இங்கு கிடைத்துள்ளன. இயற்கை நிறப்பொருட்களை பயன்படுத்தி வரையப்பட்ட பாறை ஓவியங்கள் அன்றாட வாழ்க்கையையும் காட்டுகின்றன. மொத்தம் நாற்பத்தைந்துக்கும் மேற்பட்ட பாறை அடைக்கலங்கள் உள்ளதாக கூறப்படும் இந்த பகுதியை தேசிய பாரம்பரிய சின்னமாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. அகழாய்வு தொடரும் நிலையில் பீமா மண்டலி இந்தியாவின் முக்கியமான பழமையான தொல்லியல் தளமாக மாறக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.